தேவகிபுரம்ன்ற கிராமத்துல ராமுன்னு ஒரு பால் வியாபாரி இருந்தான். அவன் எல்லார்கிட்டயும் கள்ளங்கபடம் இல்லாம நல்லா பழகினான். ஆனா அவனோட மனைவி திவ்யாவோ சரியான வாயாடி. எல்லார்கிட்டயும் கணக்கு பார்த்து பழகணும்னு ராமு கிட்ட எப்பவுமே சொல்லிட்டே இருப்பா. ஒரு நாள் வீட்டு முன்னாடி காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு வந்த பொம்பளை கிட்ட,
இந்தாம்மா காய்கறி விக்கிற பொம்பள, கொஞ்சம் நில்லு. ஐயையோ, காலையில இந்த பொம்பள முகத்துல முழிச்சிட்டோமா, இன்னைக்கு வியாபாரம் ஆன மாதிரி தான். இன்னைக்கு என்னென்ன காய்கறி கொண்டு வந்திருக்க? தினமும் கொண்டு வரதுதாம்மா. நீங்க பேரம் பேசறதா இருந்தா நான் உங்களுக்கு காய்கறிய விக்க மாட்டேன். அப்படின்னா என்ன உன்னோட எண்ணம்? இந்த வாடி போன காய்கறிகளை விக்கிற நீ என்ன அவமானப்படுத்த நினைக்கிறியா? ஐயோ அம்மா, நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோவப்படுறீங்க? சொல்றதெல்லாம் சொல்லிட்டு நான் என்ன அப்படி சொல்லிட்டேன்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குறியா? காலையிலேயே என் கூட காய்கறி விக்கிற சரளா பேச்ச கேக்காம இந்த வீதிக்குள்ள வந்தேன் பாருங்க, என் செருப்பாலேயே என்ன அடிச்சுக்கணும்.
இப்படி நினைச்சிட்டு கிளம்பலான்றப்போ கங்கா நிறுத்தி, என்ன இப்படி பேசுனதுக்கு காய்கறி வாங்கினதுக்கான பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். இதனால காய்கறி வித்துட்டு வந்த பொம்பளை கங்காவை மனசுலயே திட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போனா. கங்கா
அப்பாடா, இன்னிக்கும் என்னோட சாமர்த்தியத்தால காய்கறிகளை இலவசமா வாங்கிட்டேன்.
இப்படி சந்தோஷமா வீட்டுக்குள்ள போனா. ராமுவோட பால் வியாபாரம் கணக்குகளை கங்கா பார்த்துட்டு இருந்தா. இப்படி ஒரு நாள் கணக்கு பார்த்துட்டு இருந்த கங்காக்கு நானூத்தம்பது ரூபா குறைவா காட்டுச்சு. அதுக்கு ராமுவை கூப்பிட்டு,
என்னங்க என்னங்க,
அங்க வந்த ராமு, என்ன ஆச்சு கங்கா, ஏன் அப்படி கத்துற?
நீங்க பண்ணிருக்கிற வேலை அப்படி இருக்கு. கத்தாம என்ன பண்ண சொல்றீங்க என்ன?
முதல்ல நீ கத்துறத நிறுத்திட்டு என்ன ஆச்சுன்றத சரியா சொல்லு.
பால் கணக்குல நானூத்தி ஐம்பது ரூபாய் குறையுது. என்ன விஷயம்?
ஓ, அதுவா? அது அது ஒன்னும் இல்ல கங்கா. அந்த வைத்தியர் சர்வேஸ்வரன் இருக்கார்ல, அவரோட மக கல்யாணம்னு இந்த மாசம் கடன் சொன்னாரு. அடுத்த மாசம் கண்டிப்பா கொடுத்துருவாரு.
வைத்தியருக்காக கடன் கொடுத்தீங்களா, இல்ல அவர் பொண்ணுக்காக கடன் கொடுத்தீங்களா?
இப்படி சொன்னதுமே கோபமா கையெடுத்து அடிக்க போயிட்டு நிறுத்திட்டு, கங்கா, நாளுக்கு நாள் உன் பேச்சு அதிகமா தான் போயிட்டு இருக்கு. எப்படி அந்த மாதிரி பேச தோணுது? அவரே பாவம் பெரியவர், கஷ்டத்துல இருக்கன்னு கடன் சொன்னாரு, அவ்வளவுதானே தவிர வேற எதுவும் கிடையாது. அது வரைக்கும் கோபமா கத்திட்டு இருந்த கங்கா,
ஐயோ கடவுளே, என் புருஷன் வேற ஒரு பொண்ணுக்காக என்ன போட்டு அடிக்கிறாரே, இவரோட நான் எப்படி வாழப் போறேன்?
இப்படி சத்தமா அழுததை கேட்டு அந்த பக்கமா போயிட்டு இருந்த ஆசிரியர் அங்க வந்தாரு. கங்காவோட வாயாடித்தனத்தை நல்லா புரிஞ்ச அந்த ஆசிரியர் கூட அங்க நடந்துட்டு இருந்த சண்டைய புரிஞ்சுக்கிட்டு கங்கா கிட்ட, இங்க பாருமா கங்கா, நீ இப்படி செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. நீ நினைக்கிற மாதிரி ராமு என்னைக்கும் வேற பெண்களை பார்க்க மாட்டாம்மா. இப்படி சொன்னதுமே அந்த பேச்ச கேட்ட கங்கா,
வாத்தியாரே, உனக்கு என்ன தெரியும்னு இங்க வந்து பேசுற? போய் ஒழுங்கா பசங்களுக்கு பாடத்தை நடத்து, எனக்கு இல்ல.
இப்படி சொன்னதுமே அவமானப்படுத்தப்பட்ட அந்த ஆசிரியர், இங்க பார் ராமு, புரியறவங்களுக்கு எதை வேணா எடுத்து சொல்லலாம். உன் மனைவி மாதிரி வாயாடுறவங்க கிட்ட என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது? இப்படி சொல்லி அவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அந்த ஆசிரியர் மாதிரியே கங்கா கிட்ட பேசுறது பிரயோஜனமே இல்லைன்னு நினைச்சு அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். கங்கா வைத்தியருக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாளோன்னு நினைச்சு ஆசிரியர் ஜமீன்தார் வீட்டுக்கு போய், ஐயா நமஸ்காரம். ஆ நமஸ்காரம் ஆசிரியரே, என்ன இந்த பக்கம்? ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும். எதை பத்தி சொல்லுங்க? அந்த வாயாடி கங்காவை பத்தி தான். நீங்க சொல்றது பால் வியாபாரி ராமுவோட மனைவிய பத்தியா? ஆமாங்க ஐயா, அந்த வைத்தியரோட பொண்ணு கல்யாணத்துக்காக ராமு கிட்ட வாங்கின பாலுக்கு கடன் சொல்லியிருக்காரு. இதனால கங்கா அந்த வைத்தியர்கிட்ட சண்டை போட தயாரா இருக்கா. நானும் நிறுத்ததான் முயற்சி பண்ணேன், ஆனா முடியல. நீங்க தான் ஏதாவது பண்ணி அந்த கங்காவை வைத்தியர்கிட்ட சண்டை போடாம பாத்துக்கணும். ஏன்னா ஆபத்தான நேரங்கள்ல உதவின்னு கேட்டா உடனே செய்யறது அந்த வைத்தியரோட குணம். அது சரி, இங்க பாருங்க வைத்தியரே, ஊர்ல இருக்கிற விஷயம் உங்களுக்கு எதுக்கு? அது அந்த கங்காக்கும் அந்த வைத்தியருக்கும் உள்ள பிரச்சனை. அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்படி சொன்னதுமே வைத்தியர் கொஞ்சம் சோகமாயிட்டு அங்கேருந்து திரும்பி கிளம்பினாரு. ஊர்ல இருக்கிற ஒரே ஒரு வைத்தியருக்காக கூட யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இந்த ஊரை அந்த கடவுள் தான் காப்பாத்தணும். இப்படி நினைச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தார். சமையல் பண்ணிட்டு இருந்த கங்காக்கு மிளகா பொடி வேணும்னு பக்கத்து வீட்டு பங்கஜம் கிட்ட வந்தா.
பங்கஜம் அக்கா, பங்கஜம் அக்கா.
கங்கா கிட்ட வந்த பங்கஜம் இவ எங்க இங்க வந்திருக்கான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு,
சொல்லுமா கங்கா, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? சாம்பார் பண்ண போறேன், கொஞ்சம் மிளகா பொடி கடன் தரீங்களா?
பங்கஜம் எப்படியாவது இல்லன்னு அனுப்பிடலான்னு நினைக்கிறதுக்குள்ள
நீ மிளகாத்தூள் கடனா கொடுத்தா உங்க வீட்டுக்காரரை பத்தி ஒரு உண்மைய சொல்றேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
இப்படி சொன்னதால
தோ தரேன் இரு.
வீட்டுக்குள்ள போயிட்டு மிளகா பொடிய எடுத்துட்டு வந்தா. பார்க்க போனா பங்கஜத்தோட கணவன் எந்த தப்பும் பண்ணலனாலும் கங்கா தன்னோட வேலைய முடிச்சுக்கிறதுக்காக பங்கஜத்தோட கணவன் பக்கத்து ஊர்ல வேற ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருக்கிறத பார்த்தேன்னு சொல்லிட்டான். அங்கேருந்து கிளம்பியும் போயிட்டா. இப்படியே நாட்கள் போக போக ஒரு மாசம் ஆயிடுச்சு. ராமு ஒரு நாள் வைத்தியர்கிட்ட விட்டு வச்ச நானூத்தம்பது ரூபாவை வசூல் செய்யறதுக்காக அவரோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். வைத்தியரே, ஐயா வைத்தியரே, வீட்ல தான் இருக்கீங்களா? ஆ ராமு, நீயாப்பா? வா வா. என்ன இப்படி மத்தியான நேரத்துல வந்திருக்க? பால் தான் காலையிலேயே கொடுத்துட்டு போயிட்டியே. இங்க பாருங்க வைத்தியரே, நான் இப்ப வந்திருக்கிறது பால் ஊத்துறதுக்காக இல்ல. நீங்க உங்க மகளோட திருமணத்திற்காக போன மாசமும் இந்த மாசமும் பால் பணம் கொடுக்கல, அத வசூல் பண்ணிட்டு போலான்னு தான் வந்தேன். ராமு சொன்னதை கேட்டு யோசனையில இருந்த வைத்தியர், ராமு, என்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக இருந்த பணமெல்லாம் தீந்துடுச்சுப்பா. அதனால இன்னும் கொஞ்சம் டைம் கூட, எப்படியாவது உன் பணத்தை கொடுத்துடுறேன். ஐயோ, உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது வைத்தியரே. ஆனா இப்படி சரி சரி அடுத்த மாசமாவது கண்டிப்பா கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். கங்கா கிட்ட என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு போனான். வீட்டுக்கு போனதுமே கடன் கொடுத்த பணத்தை கேட்டு,
என்னங்க, அந்த வைத்தியரு பணம் கொடுத்தாரா?
இல்ல கங்கா, இன்னும் கொடுக்கல.
ஏன்?
வேற என்ன, அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் அதிகமா செலவாயிடுச்சான். இன்னும் அந்த கடன்லேருந்தே மீளலையாம். அதுக்குதான் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கேன். இப்படி சொன்னதுமே கங்கா கோபமா
உங்களுக்கு பணம் வசூல் பண்ண தெரியல.
இப்படி சொல்லிட்டு கோபமா வைத்தியர் வீட்டுக்கு போனான். அவ பின்னாடியே அவளை தடுக்கிறதுக்காக ராமுவும் வேகமா போனான். வைத்தியர் வீட்டுக்கு போய் சேர்ந்த கங்கா, ராமு அவளை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும்
யோ வைத்தியரே, வெளியில வாயா.
இப்படி கத்தி கூப்பிட்டதால வெளியில வந்த வைத்தியர், அம்மா கங்கா வாங்கம்மா, ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க?
என் வீட்டுக்காரர்கிட்ட வாங்கின பால் கடனை மரியாதையா திருப்பி கொடுத்துடு. இல்லன்னா நான் வீட்டை பூட்டிடுவேன்.
இப்படி பயமுறுத்தினதுனால என்ன செய்யறதுனே தெரியாம குழம்பி போய் நின்னாரு அந்த வைத்தியர். இங்க பாருமா கங்கா, ராமு கிட்ட நான் ஏற்கனவே இந்த மாசம் கடன் பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டேனே. திரும்ப இந்த பக்கம் வந்து சண்டை போடுறது நல்லதில்லம்மா.
நல்லது கெட்டத பத்தியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது.
இப்படி சொல்லிட்டு வைத்தியரோட வீட்டை பூட்டு போட்டு பூட்டிட்டா கங்கா. இதனால அவமானம் தாங்க முடியாம வைத்தியர் அவரோட மனைவியோட சேர்ந்து அந்த ஊரை விட்டே போயிட்டாரு. கொஞ்ச நாள்லயே மழை காலம் ஆரம்பிச்சிட்டதால அந்த ஊர்ல வியாதி அதிகமா பரவுச்சு. இதனால உயிரிழப்பு எண்ணிக்கையும் அதிகமாச்சு. ஜமீன்தார போய் பார்த்த மக்கள், ஐயா ஜமீன்தார் ஐயா, அந்த கங்காவோட வாயாடித்தனத்தால நம்ம ஊர்ல இருந்த ஒரே ஒரு வைத்தியரும் போயிட்டாரு. இப்போ நீங்க தான் எப்படியாவது அந்த வைத்தியரை திரும்ப வரவழைக்கணும்.
ஜமீன்தார் ஆசிரியர் அன்னிக்கே வந்து கங்காவை பத்தி சொன்னப்போ கண்டுக்காம விட்டுட்டதை நினைச்சு வெளியில மக்கள் கிட்ட, எங்க பாருங்க மக்களே, இது கங்கா மட்டும் செஞ்ச தப்பு இல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து பண்ண தப்பு. அன்னைக்கே கங்கா வைத்தியரோட வீட்டை பூட்டு போட்டு பூட்டுறப்பவே நாம யாராவது தடுத்திருந்தோம்னா இந்த நிலைமை வந்திருக்காது. உலகத்துல மத்த தொழிலை விட வைத்தியர் தொழில் ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு என்னைக்கும் நம்ம பிரச்சனை கொடுக்க கூடாது. இப்படி சொல்லி பக்கத்துல இருந்த வேலைக்காரங்கிட்ட வைத்தியரை எப்படியாவது சாயந்தரத்துக்குள்ள கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரையும் அங்கேருந்து போக சொன்னாரு. வேலைக்காரனும் வைத்தியர்கிட்ட வந்து தங்களோட ஊர்ல பரவற நோய் ஒண்ணு வந்திருக்குன்னு சொன்னதும் உடனே அந்த ஊருக்கு வந்து வைத்தியர் அந்த நோய்க்கு தேவையான மருந்தை எல்லாருக்கும் கொடுத்து குணமாக்கினாரு. கங்கா உடல்நிலை ரொம்ப மோசமா இருந்ததால வைத்தியரை பார்த்த ராமு, வைத்தியரையா, என் மனைவி கங்காவை நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் இப்படி அழுது கேட்டதால ஊரை விட்டே வெளியில அனுப்பப்பட்ட வைத்தியர் அதை எதையும் மனசுல வச்சுக்காம கங்காக்கு சரியான மருந்தை கொடுத்து அவளோட உயிரையே காப்பாத்தினாரு. கடைசியா வைத்தியர்கிட்ட பணத்தை கொடுக்க போன ராமு கிட்ட, இங்க பாரு ராமு, நீ கொடுக்கற பணத்துக்காக நான் இத பண்ணல, இது என்னோட வாழ்க்கையோட தர்மம் இப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாரு. வைத்தியர் சொன்னதை கேட்ட கங்கா தன்னோட வாயாடித்தனத்தால எவ்வளவு தப்புகள் பண்ணிருக்கோன்றத உணர்ந்தான். வைத்தியர் வீட்டுக்கு போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா. இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.
அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல விதவிதமான மக்கள் விவசாய வேலை பார்த்துட்டு வாழ்ந்து வந்தாங்க. அவங்க எல்லாம் சின்ன சின்ன கைத்தொழில், அப்படியே நிறைய வியாபாரத்தையும் பண்ணி சந்தோஷமா அவங்க வாழ்க்கைய நடத்தி வந்தாங்க. அதே ஊர்ல தர்மையான்னு ஒரு ஆளு ஒரு கடைய போட்டு மளிகை வியாபாரத்தை பண்ணிட்டு வந்தாரு. ஊருக்கு நடுவுல அந்த கடைய நடத்திக்கிட்டு
வாங்கய்யா வாங்க, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை பருப்பு, கேழ்வரகு, சம்பா, கோதுமை, கடலை மாவு, அரிசி மாவு, பைத்த மாவு, இப்படி உங்களுக்கு தேவையானதெல்லாம் என்கிட்ட இருக்கு. வாங்கய்யா வாங்க.
இப்படி சொல்லி வித்துக்கிட்டு இருந்தாரு. அந்த ஊர்லயே அந்த ஒரு கடை தான் இருக்குன்றதால எல்லாரும் தர்மையா கடைக்கு வந்துதான் பொருட்கள் வாங்குவாங்க. ஆனா தர்மையா கடையில இருந்த பொருட்கள் எல்லாம் கலப்படமா இருந்தது. தேன்ல விளக்கெண்ணெய கலந்துடுவாரு, கோதுமை மாவுல அரிசி மாவை கலந்துடுவாரு, அரிசியில கல்ல கலந்து வச்சிருவாரு. அதனால அந்த ஊர்க்காரங்க அவரை தர்மையான்னு கூப்பிடுறதுக்கு பதிலா அதர்மையான்னு கூப்பிடுறாங்க. ஆனாலும் வேற வழி இல்லாம அவர் கடைக்கு தான் வந்து வாங்குவாங்க. அதே ஊர்ல குட்ட வீரையன் அப்புறம் நெட்ட சேகர்னு ரெண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. வீரையனும் சேகரும் அதே ஊர்ல ஏதாவது ஒரு வேலைய பார்க்கணும்னு முடிவு பண்ணாங்க.
டேய், நம்ம ஏதாவது வேலைய தேடிக்கணும்டா.
ஆமாண்டா, இது வரைக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கை வாழ்ந்து வரோம். அன்னைக்கு கிடைக்கிறத அன்னைக்கு சாப்பிட்றோம். இப்படி இருந்தா கஷ்டம். நம்ம ஏதாவது ஒரு வேலைய பண்ணி நாலு ரூபா சம்பாதிக்கணும்டா. ஆனா என்ன செய்யறதுன்னு தான் புரியல. நம்ம மளிகை பொருள் விற்கிற வியாபாரம் பண்ணலாமா? இப்போ அந்த தர்மையா அந்த வேலையை தானே பாக்குறாரு. அவர்கிட்ட வாங்காம நம்ம கிட்ட யார் வாங்குவா? டேய், அவர்கிட்ட எல்லாம் கலப்பட பொருட்கள். இந்த விஷயம் ஊர் மக்களுக்கு எல்லாம் தெரியும். தரமான பொருட்களை வீட்டுக்கே போய் கொடுப்போம் ரமணா.
இப்படி அவனுக்கு தோன்றின யோசனைய பத்தி சொன்னான். அந்த யோசனை நெட்ட சேகருக்கும் பிடிச்சுதா இருந்தது. உடனே அவங்க கிட்ட இருந்த பணத்தை வச்சு நல்ல பொருட்களை கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் போய்,
இங்க பாருங்கம்மா, கலப்படம் இல்லாத பொருட்கள், கலப்படம் இல்லாத கோதுமை, கல்லு இல்லாத அரிசி, வாங்கம்மா வாங்க. பணம் வேணும்னா நாளைக்கு கொடுங்கம்மா.
இப்படி ரெண்டு பேரும் நீதியோடையும் நேர்மையோடையும் வியாபாரம் பண்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஜனங்க அவங்கள நம்பி வாங்க ஆரம்பிச்சாங்க. விலையும் கம்மியா இருந்தது. இவங்களோட நேர்மை, அது மட்டும் இல்லாம கலப்படம் இல்லாத பொருட்களா இருந்ததால எல்லாரும் இவங்க கிட்டயே பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சாங்க. அண்ணி, இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்? தரமான பொருட்கள் வீட்டுக்கே வருது. ஆமா ஆமா, அந்த தர்மையன்கிட்ட விலை என்னமோ ஆகாசத்துக்கு, கலப்படமான பொருட்களை குடுக்கறான். இப்படி எல்லாரும் குட்ட வீரையன் நெட்ட சேகர பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நட்ப பத்தியும் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டாங்க. இந்த விஷயம் தர்மையா காதுல விழுந்து அவங்க மேல கோவத்தையும் வெறுப்பையும் வளர்த்துக்க ஆரம்பிச்சான். குட்ட வீரையன் நெட்ட சேகரும் இத பத்தி காதுலயே வாங்கிக்காம அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வீரையன் சேகர் இந்த இரு நண்பர்களும் அந்த ஊர்லயே ஒரு சின்ன கடைய திறந்தாங்க. ரெண்டு பேரும் கலந்து வேலை பார்த்து அந்த கடைய நல்ல லாபத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்த தர்மையனுக்கு அத பொறுத்துக்கவே முடியல. தாங்கிட்ட வர மக்கள்கிட்ட இப்படி சொன்னாரு.
ஆ, அந்த பொடியனுங்க உங்களை ஏமாத்துறாங்க. அவனுங்க கிட்ட நல்ல பொருட்களே கிடையாது. எல்லாம் கலப்படமான பொருட்கள் வித்து இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் ஏமாத்துறாங்க.
இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அதை யாருமே நம்பாம அவங்க ரெண்டு பேர்கிட்டயே போய் வாங்குனாங்க. இனி பேசி பிரயோஜனம் இல்ல, அந்த ரெண்டு நண்பர்களையும் பிரிக்கணும்னு மனசுல ஒரு திட்டத்தை தீட்டினாரு தர்மையா. வீரையன் குதிரை வண்டியை எடுத்துக்கிட்டு மளிகை பொருட்களை ஒரு ஒரு வீட்டுக்கா கொடுத்துட்டு வந்தான். பட்டணத்துல இருந்து மொத்தமா மளிகை பொருட்களை வாங்கிட்டு வந்து கடையில வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பார்த்து வந்தான். யார் அதிகமா உழைக்கிறா, யாருக்கு அதிக லாபம் வரணும்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னைக்குமே பிரச்சனை வந்ததே இல்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிலத்தையும் வாங்கினாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது.
டேய் சேகர், நமக்குன்னு இந்த ஊர்ல சொத்து பத்தெல்லாம் இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஏழ்மையா இருந்த நம்மள இந்த ஊர் தான் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதனால நம்மளால முடிஞ்சது இந்த ஊருக்கு ஏதாவது பண்ணணும். ஆமாண்டா, நம்ம கண்டிப்பா ஏதாவது செய்யணும்.
இப்படி ரெண்டு பேரும் நினைச்சாங்க. ஒரு நாள் வீரையன் கடையில இல்லாத சமயத்துல ஷேகர் கிட்ட அந்த ஊர்ல இருந்த தர்மையா வந்தாரு.
ஐயா தர்மையா, நீங்களா? வாங்க வாங்க, உட்காருங்க.
இப்படி கௌரவமா உட்கார வச்சான். தர்மையா உட்கார்ந்துட்டு அந்த கடை முழுக்க உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த கடையில அலமாரியெல்லாம் அழகா வச்சு ஒரு ஒரு அலமாரியிலயும் அதுக்கேத்த மாதிரி பொருட்களை வச்சு பார்க்கவே அழகா இருந்தது. அந்த கடைய பார்க்க பார்க்க தர்மையாவுக்கு பொறாமை எண்ணம் தலைக்கேறுச்சு. ஆனா வாய் வார்த்தைக்கு மட்டும் தேன் தடவுன கத்தியாட்டம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம், நல்லா இருக்குடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை பத்தி ஊர்ல எல்லாம் நல்லா பெருமையா பேசிக்கிறாங்க. நீங்க வளர்றத பார்த்தா எனக்கு என்னோட சொந்த பிள்ளைகள் வளர்ற மாதிரியே இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இப்படி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொன்னாரு. ஆனா ஷேகர் என்னமோ அத சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு இருந்தான்.
ஆனா ஒரே ஒரு வருத்தம்டா. நீ என்னடான்னா இங்க உட்கார்ந்துட்டு கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்க. ஆனா அவன் என்னடான்னா வண்டி எடுத்துக்கிட்டு ஜாலியா ஊர் சுத்திட்டு வரான். நாலு பேரை பாக்கறான், நாலு பேரோட பரிச்சயமும் கிடைக்குது.
இப்படி ஒரு கெட்ட எண்ணத்தை அந்த ஷேகரோட மனசுல விதைச்சிட்டு போயிட்டாரு தர்மையா. இன்னொரு நாள் அந்த வீரையன் கிட்ட போனாரு.
என்ன வீரையா, நல்லா இருக்கியா?
இப்படி பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு.
என்னமோ வீரையா, நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னாச்சு தருமையா? அது ஒன்னும் இல்லப்பா, நீ மட்டும் வெயில்லையும் மழையிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க. ஆனா உன் நண்பன் என்னடான்னா உட்கார்ந்த இடத்துல சந்தோஷமா இருக்கான். என்னமோடா, உன் கஷ்டம் அந்த கடவுளுக்கு கூட வரக்கூடாது.
இப்படி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ரெண்டு பேரும் இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஊர்ல திருவிழா நடத்துறதுக்காக கொஞ்சம் பணத்தை ஷேகர் ஊர் மக்களுக்கு கொடுத்தான். வீரையன் இந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் உடனே ஷேகர் கிட்ட வந்து இப்படி சொன்னான்.
டேய், ஊர் திருவிழாக்கு நீ நன்கொடை ஏதாவது கொடுத்தியா? ஆமா, கொடுத்தேன்.
இப்படி சாதாரணமா சொன்னான்.
கொடுத்தியா? ஏன் குடுக்கறப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணல? யார் அப்பன் வீட்டு சொத்தை யார் தூக்கி தானம் பண்ணிட்டு இருக்கிறது? டேய், ஊருக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நம்ம தானே பேசிக்கிட்டோம். அதனால தான் நன்கொடைய கொடுத்தேன். நீ என்னடான்னா இப்போ மாத்தி பேசிட்டு இருக்க. நான் என்னமோ பணத்தை வச்சு ஊரை சுத்தி வந்த மாதிரி பேசுற.
ஓஹோ, அப்போ நீ ஒருத்தன்தான் கஷ்டப்படுறியா? ஆஹா, இல்லப்பா, நீ ஒருத்தன்தான் ரொம்ப கஷ்டப்படுற.
இப்படி ரெண்டு பேரும் பேசி பேசி சண்டைய வளர்த்தாங்க. எப்பவும் அண்ணன் தம்பிங்களா இருந்த சேகரும் வீரையனும் இப்படி சண்டை போடுறத பார்த்து அந்த ஊர் மக்கள் அங்க வந்தாங்க. இந்த சமயத்துக்காக காத்திருந்த தர்மையாவும் அங்க வந்தாரு.
இங்க பாருடா, உன் கூட சேர்ந்து இருக்கிறது இனிமே ஒத்து வராது. ஆமா, அதுதான் நல்லது. என்னாலையும் உன் கூட இனிமே சேர முடியாது.
இப்படி ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டாங்க. இத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த தர்மையா மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
என்ன தர்மையா ஐயா, உங்களுக்கு தேவையும் இதுதானே? நீங்க நினைச்ச மாதிரி நடந்ததா இல்லையா?
இப்படி ரெண்டு பேரும் தர்மையாவை பார்த்து கேட்டாங்க. தர்மையாவோட சேர்ந்து அங்க இருந்த மக்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க.
நாங்க இந்த கடைய வைக்கிறப்போ முதல்ல எடுத்த முடிவு என்ன தெரியுமா? ஊரார் பேச்ச கேட்க கூடாதுன்னு. அவன் இங்க உட்கார்றான்னா அவன் உயரத்துக்கு எல்லா பொருட்களையும் சுலபமா எடுத்து கொடுக்க முடியும். அதனால தான் அவன் இங்க இருக்கான். அவனுக்கு வெளியாட்களோட பரிச்சயம் அவ்வளவா இல்ல. அதனால தான் அவன் வெளியில சுத்தல. அவனுக்கு பதிலா நான் போறேன்.
இப்படி அவங்க அவங்க நல்ல குணங்களை அவங்க சொன்னாங்க.
எங்களால என்னென்ன வேலை பண்ண முடியும்ன்றது எங்களுக்கு தெரியும் தர்மையா. அதனால தான் அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்க செய்றோம். இப்படி எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறது உங்கள மாதிரி ஆட்கள் பண்ற வேலை ரொம்ப தப்புங்க. என்னதான் நீங்க கெட்ட திட்டம் போட்டாலும் எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது.
இப்படி செருப்பாலேயே அடிச்ச மாதிரி தர்மையாவுக்கு சொன்னாங்க அந்த ரெண்டு பேரும். அப்போ தர்மையாவுக்கு எல்லார் முன்னாடியும் மானம் போச்சு. அப்பையிலிருந்து இந்த மாதிரி பேச்சையெல்லாம் பெருசா எடுத்துக்காம குட்ட வீரையனும் நெட்ட சேகரும் சந்தோஷமா வேலைய பார்த்துட்டு வந்தாங்க. காரங்களுக்கெல்லாம் தர்மையாவோட கேவலமான புத்தி வெளிப்படவே தர்மையாவோட கடைக்கு போற அந்த ஒன்னு ரெண்டு பேரும் அன்னையில இருந்து கடைக்கு போறதையே விட்டுட்டாங்க. ஆனா இவங்களோட வியாபாரம் ஆகாச அளவுக்கு உயர்ந்து போச்சு. இதுக்கு தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஒருத்தனை கெடுக்கணும்னு நினைச்சா அதுல நஷ்டம் அடையறது நாம தான்னு. இது இன்னைக்கு ஸ்டோரி, ஊர் பேச்சு. மறுபடியும் இன்னொரு நல்ல கதையில உங்களை சந்திக்கிறேன்.